அழகும் ஆபத்தும் ஒன்றா சேர்ந்து இருக்கும் இடம்தான் கடல். நம்ம பூமியின் நிலப்பகுதியில் இருக்கிறத விட அதிகமான உயிரினங்கள் கடல்ல தான் வாழுது. மேலும் பல அதிசயங்களும் அறிவியலும் புதைந்து கிடக்கும் இடம்தான் பேரலைகள் கொண்ட இந்த ஆழி. இந்த கடல் பகுதியில் இயற்கையாக நிகழும் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா, பூமியில் மிக நீளமான மலைத்தொடர் கடலுக்கு அடியில தான் இருக்கு. அதுதான் மிட் ஓஷனிக் ரிட்ஜ்னு சொல்லுவாங்க. உலகின் மிக நீளமான மலைத்தொடர், அதாவது நீருக்கு மேலே நிலப்பகுதியில் இருக்கிற மலைத்தொடர் ஆன்டிஸ் தான். இது சுமார் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரை நீளம் கொண்டதாக இருக்குது. ஆனால் இந்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய எரிமலை மூலமாக உருவான மலைத்தொடர் கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்குது. அதாவது நாற்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு மைல்கள் இது இருக்குது. ஒரு பேஸ்பாலில் இருக்கக்கூடிய தையல்கள் மாதிரி இந்த மலைத்தொடர் உலகம் முழுவதும் பரவிட்டு இருக்கு. நம்ம நிலத்தில் உள்ள நீளமான மலைத்தொடர் வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரை தான் இருக்குது. ஆனால் கடலுக்கு அடியில் இருக்கிற மலைத்தொடர் அறுபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை நீளம் கொண்டதாக இருக்குது. இரண்டாவதா, கடலில் பல வகையான அலைகள் இருக்குது. ஆனால் நம்ம பெரும்பாலும் பார்க்குற அலைகள் மெல்லிய ஓசையுடன் நம்ம காலை வருடி போகும் அலைகளை தான் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் இயற்கையின் விசித்திர நிகழ்வுகளில் ஒன்று தான் சதுர வடிவ அலைகள். இதை குறுக்கு கடல் அலைகள், Cross sea கூட சொல்லலாம். இந்த அலைகள் எப்படி உருவாகுதுன்னா, கடல்ல ஒரு திசையில காற்று வீசும்போது அதே நேரத்தில் எதிர்பக்கத்துல இருந்தும் காற்று வேகமாக வீசும். இந்த ரெண்டு பகுதியிலிருந்து வர்ற காற்று ஒன்றோடு ஒன்று மோதும் போது அலைகள் ஒரு கோணத்தில் இயங்கி ஒரு சதுர வடிவத்தை கடல்ல உருவாக்குது. இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கிறனால ஏராளமான சதுரங்கள் கடல் பகுதியில் காணப்படுது. இந்த அலை பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் இந்த சதுர அலைகள் தோன்றும் கடல் நீருக்கடியில் ரொம்பவே உக்கிரமான நீரோட்டத்தை உருவாக்குது. இந்த சதுர அலைகள் மிகப்பெரிய கப்பல்களை கூட கவிழ்க்கும் அளவுக்கு அதிகமான ஆற்றல் கொண்டதா இருக்கு. கப்பல்கள் பொதுவாக எதிராக வரும் அலைகளை நேருக்கு நேர் தாக்கத்தக்க விதமாக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதே அலைகள் கப்பலை பல கோணங்களில் மோதி அடிக்கும்போது கப்பல் இயல்பாக மிதக்க முடியாது. சதுரலைகள் ஏற்படும் போது இதுதான் நடக்குது. அந்த இடத்துல கப்பல் மிதக்க முடியாம நீரோட்டத்தினால உள்ள மூழ்கிரும். இந்த சதுர அலைகள் மிகவும் ஆபத்தான ரிப்டைட்கள் என்ற கடல் கொந்தளிப்பை உருவாக்கும். அதிர்ஷ்டவசமா நம்ம நாட்டில் இது ரொம்ப அரிதாக தான் நிகழ்து. ஆனால் இயற்கையின் இந்த விசித்திரமான நிகழ்வு பிரான்சின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள அலி டி ஆர் ரே தீவில் அடிக்கடி ஏற்படுது.
மூன்றாவதா, பூமியில் இருக்கும் சமதளமான பகுதி அதிகமாக கடலுக்கு அடியில் தான் இருக்குது. நம்ம பூமியின் நிலப்பகுதியில் பார்க்குற மாதிரி மலைப்பகுதி, மேடு, பள்ளம், பள்ளத்தாக்கு இது எல்லாமே கடலுக்கு அடியிலையும் இருக்குது. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் பரந்து விரிந்து இருக்கும் சமதளமான பகுதியை விட கடலுக்கு அடியில தான் சமதளமான பகுதி அகன்று பரந்து விரிந்து காணப்படுது. கடலின் ஆழத்தில் பரந்து விரிந்து காணப்படும் இந்த சமதளமான பகுதி தான் அபிசல் பிளெயின். நான்காவது, நம்ம கிச்சனில் புகை, அனல் காற்று இதெல்லாம் வெளியேற்றுறதுக்கு சிம்னி வச்சுருப்போம்ல, அதே மாதிரி கடலுக்கு அடியிலையும் பிளாக் ஸ்மோக்கர்ஸ் அண்ட் ஒயிட் ஸ்மோக்கர்ஸ்னு ரெண்டு சிம்னி போன்ற அமைப்புகள் இருக்குது. இது எப்படி உருவாகுதுன்னா, கடலுக்கு அடியில் இருக்கிற எரிமலை மூலம் வெளியேற்றப்படும் லோகங்கள் நிறைந்த வெப்பமான நீர் கடல் நீரோட கலக்கும் போது தான் இந்த சிம்னி போன்ற அமைப்புகள் உருவாகுது. இதில் உள்ள உலோகங்களை பொறுத்து தான் இது கருப்பு மற்றும் வெள்ளை சிம்னி அமைப்புகளாக மாறுபடுது. கடைசியாக, கடலில் உருவாகும் பாறைகள் பெரும்பாலும் மறுசுழற்சி ஆயிரும். ஆனால் நிலத்தில் உள்ள பாறைகள் மறுசுழற்சி ஆகாது. அதனால் கடலில் உள்ள பாறைகளின் வயது நிலத்தில் இருக்கும் பாறைகளின் வயதை விட கம்மியாக தான் இருக்கும். கடலை பொறுத்த வரைக்கும் இரநூறு மில்லியன் வருட பாறை தான் மூத்ததுன்னு சொல்கிறாங்க. அது பசிபிக் பெருங்கடலில் அமைஞ்சிருக்கு. ஆனால் நிலத்தில் மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் வருட பழைய பாறைகள் இருக்குது. இதே மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்து பார்க்கலாம். நன்றி.